ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஷோவில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா, விஜய்சேதுபதி அவர்கள் இந்த ஷோ ஃபுல்லாமே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, யாராச்சும் ஒரு ஆடியன்ஸை எழுப்பி விட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் கொரிஸ் இருந்தால் அதை கேட்குறது, அந்த மாதிரி வந்து ஒரு பாலிசி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தார் ஸ்டார்டிங்லேருந்தே. நேற்று யாருக்காச்சும் ஏதாச்சும் இது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஒரு அக்கா வந்து எந்திரிச்சாங்க. எந்திரிச்சிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் போட்டால் உள்ள டீம் வீட்டுக்குள்ளே ரூல்ஸ் போட ஒரு ஆள் இருக்கார் சார் அப்படின்னு சொல்லும்போது, யாரும்மா அப்படின்னா முத்துக்குமரன் சொல்லுவாங்க. சொன்ன உடனே எல்லாருமே கொஞ்சம் லைட்டாக கிளாப் தட்ட ஆரம்பிப்பாங்க. விஜய்சேதுபதி அவர்களை வந்து செம நோஸ் கட் கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அக்கா சொன்னதுக்கு வந்து தெளிவாக ஒரு பதில் சொன்னார். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கேம் நம்ம சொல்கிறோம், அது தப்புனா பிக் பாஸே சொல்லியிருப்பார் இல்லம்மா, அவங்க அலைன்ஸ் வச்சது தப்பு கிடையாது, அது எப்படி விளாண்டாங்க கையாண்டாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா, ஒரு டாஸ்க் கொடுத்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு இனோவேட்டிவாக கொடுத்தாலோ முத்துக்குமரனுக்கு வந்து அதை அனலைஸ் பண்ணி உடனே பதில் சொல்கிற கேப்பபிலிட்டி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது குட் குவாலிட்டின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கன்னா அது எப்படியெல்லாம் அணுகலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து முத்துக்குமரன் எடுத்து சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து என்னோடய பாராட்டை தான் சொல்லுவேன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அவர் தெளிவாக வந்து யோசிக்கிறாரு, எப்படியெல்லாம் விளாண்டா இது வந்து கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக போகும் அப்படிங்கிறத ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்கிறாரு. அது எனக்கு தெரிஞ்சு பாராட்டுக்குரியது தான் அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே அக்காவோட மூஞ்ச மாறி போச்சு, ஐயோ ஏன்டா எழுந்திரிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, எப்படி பார்த்தாலுமே ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த டீம் வந்து இப்போ முத்து ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அது வந்து ஓகே வேலிடு, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். முத்து சொல்லலை அப்படின்னா மற்றவங்க யாராச்சும் எடுத்து பேசுவாங்களான்னா அது கொஷின் மார்க் தான். ஏன் அப்படின்னா யாருமே இனிஷியேட்டிவ் பண்ண மாட்றாங்க. அதனால தான் வந்து முத்துவோட பாயிண்ட் மட்டுமே வெளியே தெரியிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எல்லாருமே பேசியிருந்தால் அவர் வந்து கண்டிப்பாக ஓகேன்னு தான் சொல்லியிருப்பார், இல்லை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டார். ஸோ யாருமே பேசாதனால அவர் ஒருத்தராச்சும் பேசுகிறாரு அப்படிங்கிறத அப்ரிஷியேட் பண்ணது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.